வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸ்ல ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். X minus y is equal to 5 மற்றும் xy is equal to 14 எனில் x cube minus y cube மதிப்பை காண்க. இதை ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னா, 5 கியூப் பண்ணிருங்க. கியூப் வேல்யூ கேட்டதுனால 5 கியூப் பண்ணிருங்க. கியூப் பண்ணா 125. அடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, 5ஐயும் 14ஐயும் x minus ஒய்யையும் x ஒய்யையும் மல்டிப்ளை பண்ணுங்க. 5 இன்ட்டு 14 என்ன வரும் அப்படின்னா 70 அப்படின்னு சொல்லி வரும். 70. 5ஐயும் 14ஐயும் மல்டிப்ளை பண்ணிருங்க, 70 வரும். இதோட 3 மல்டிப்ளை பண்ணுங்க. 7 3 21, 210 அப்படிங்கிறது வரும். இந்த 210 என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த 125ஓட கூட்டிடுங்க. ஓகேங்களா? 210 கூட்டினீங்க அப்படின்னா 335. ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் ஒய்யை மட்டும் நீங்க என்ன பண்றீங்க, கியூப் பண்றீங்க. அடுத்து இந்த எக்ஸ் மைனஸ் ஒய்யையும் எக்ஸ் ஒய்யும் மல்டிப்ளை பண்றீங்க. மல்டிப்ளை பண்ணா உங்களுக்கு 70 வருது. அதோட 3 மட்டும் மல்டிப்ளை பண்றீங்க, 210 வருது. அதை இந்த 5 கியூபோட கூட்டிடுறீங்க. ஓகேங்களா? 125 பிளஸ் 210 is equal to 335 அப்படிங்கிறதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இது ஷார்ட்கட். அதாவது ஷார்ட்கட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, ஒரிஜினல் மெத்தட்ல இருந்து வர்றதான் ஷார்ட்கட். ஒரிஜினல் மெத்தட் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு சொல்லி ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. X cube minus y cube அப்படிங்கிற வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கான ஃபார்முலா என்னன்னு பாருங்க. X cube minus y cube is equal to x minus y into x square plus xy plus y square. இதுல இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த வேல்யூவை கண்டுபிடிக்க முடியுமா? X cube minus y cube வேல்யூவை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன் அப்படின்னா நம்மகிட்ட எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கு, எக்ஸ் ஒய் இருக்கு, ஆனா எக்ஸ் ஸ்கொயரும் ஒய் ஸ்கொயரும் நம்மகிட்ட கிடையாது. X square plus y square அப்படிங்கிற வேல்யூவும் நம்மகிட்ட கிடையாது. ஓகேங்களா? அப்ப நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா x minus y the whole cube இந்த ஃபார்முலா வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். X minus y the whole கியூப்க்கான formula என்ன அப்படின்னா x cube minus y cube minus 3xy into x minus y அப்படிங்கிறதான் formula. X minus y cube the whole x minus y the whole cube is equal to x cube minus y cube minus 3xy into x minus y அப்படிங்கிறது தான் இதுக்கான ஃபார்முலா. இதுல இருந்து நம்ம x cube minus y cubeக்கான வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் x minus y ஓட வேல்யூ வந்து 5, 5 கியூப் is equal to இந்த x cube minus y cube அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதை நம்ம இப்படி கட்டமாக கூட அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? x cube minus y cube value தான் கண்டுபிடிக்கணும். மைனஸ் 3 இன்ட்டு எக்ஸ் ஒய்யோட வேல்யூ என்ன 14 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ என்ன 5. இதைத்தான் நம்ம அங்க ஷார்ட்கட்ல பண்ணோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், 5 கியூபை பண்ணோம். அடுத்து 5ஐயும் 14ஐயும் மல்டிப்ளை பண்ணோம். அடுத்து 3 ஒரு தடவை மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணிட்டு இந்த மைனஸ் இங்கிட்டு வரும்போது நம்ம ஆட் பண்ணிடுவோம். அதை தான் நம்ம அங்க ஷார்ட்கட்ன்ற பேர்ல செஞ்சோம். ஓகேங்களா? இப்போ இது 125 is equal to x cube minus y cube, இதுதான் நமக்கு வேணும். மைனஸ் 3 இன்ட்டு 14, 3 இன்ட்டு 14 12, 1 3 3 42. அப்ப 42 இன்ட்டு 5, ஐ ரெண்டா 10, நாலஞ்சு நாலஞ்சு 20, மீதம் 1, 210. அப்ப இந்த மைனஸ் 210 ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது பிளஸ் 210 மாறிடும். அப்ப x cube minus y cube is equal to இது இங்கிட்டு வரும்போது பிளஸ்ஸா மாறிடும். 125 பிளஸ் 210 என்ன வரும் அப்படின்னா 335 அப்படிங்கிறது. அப்ப 335 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஷார்ட்கட் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் ஒய்யை கியூப் பண்ணுங்க, 5 கியூப். அடுத்து எக்ஸ் மைனஸ் ஒய்யையும் எக்ஸ் ஒய்யையும் மல்டிப்ளை பண்ணுங்க, 5 இன்ட்டு 14 70, அதோட 3 மல்டிப்ளை பண்ணுங்க, 210 வரும். அப்படி 3 மல்டிப்ளை பண்ணி வர்ற அந்த வேல்யூவை என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க மைனஸ் கொடுத்து மைனஸ் கேட்டதுனால நம்ம பிளஸ் பண்ணிடுறோம். ஒருவேளை இங்க x plus y is equal to 5 சொல்லி கொடுத்து x cube plus y cube கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னா லாஸ்ட் இதை மைனஸ் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நன்றி.